அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சார் group 2 2A உடைய prelims வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு 10 யூனிட் இருக்கும் ஜிஎஸ்ல. ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் எதை படிக்கலாம், எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்குறாங்க, எதுல வந்து மார்க் ஏரியா அதிகமாக இருக்கு அப்படிங்கிற டவுட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த டவுட்டுக்கான ஒரு பதில் தான் இந்த வீடியோ, சரிங்களா? First of all group 2 2A உடைய ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா mains எக்ஸாம் உடைய சிலபஸோட ஓரளவுக்கு நல்லாவே ஒத்து போகும். ஸோ ப்ரிலிமினரி படிக்கும் போதே உங்களால mains க்கு ஓரளவுக்கு இப்பயே ரெடி ஆகிட முடியும், ஓகேவா? அந்த மாதிரி தான் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. சுத்தமா வந்து ப்ரிலிமினரிக்கும் mains க்கும் சம்பந்தமே இல்லாத சிலபஸ்னா அவங்க கொடுக்கவே இல்லை. நீங்க ப்ரிலிமினரியில படிக்கிறதையே கிட்டத்தட்ட ஒரு 60 to 70% வந்து உங்களால mains க்கு யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அப்ப ப்ரிலிமினரிக்கு படிக்கும் போதே எந்தெந்த டாபிக்கை வந்து அதிகமா படிக்கணும், எதுக்கு அழுத்தம் கொடுத்து படிக்கணும், எதுக்கு அவுட் சோர்ஸ் கலெக்ட் பண்ணி படிக்கணுங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஸோ அதுக்கான ஒரு பதில் நான் சொல்றேன், சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் அதுல யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. 6வதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய புத்தகம், பழைய புத்தகத்துல 10வது புத்தகம்லாம் ரொம்ப தெளிவா படிங்க, அதுதான் அதிகமான கொஸ்டின் எடுக்கிறாங்க. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டுமே படிச்சு வச்சுக்கோங்க, அதுதான் சேஃப்டி. ஏன்னா அவங்க டிகிரி ஸ்டாண்டர்ட்ல எடுப்பாங்க, அதனால 11th 12th கொஞ்சம் போய் டெஸ்ட் பண்றது நல்லது. ஆனா 6 to 10 ரொம்ப ரொம்ப தெளிவா படிச்சுக்கோங்க. ஸோ அந்த 100 கொஸ்டின் அப்படிங்கிறது எல்லாருமே ரெடி ஆயிடுவீங்க. ஸோ அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னொரு 100 கொஸ்டின் ப்ரிலிமினரியில 25 மேக்ஸ் இருக்கும், 75 ஜிஎஸ் இருக்கும். இந்த 25 மேக்ஸ் அப்படிங்கிறது நான் எப்பொழுதுமே சொல்ற ஒரே விஷயம்தான், ஸ்கூல் புக் உடைய சம்ஸும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மேக்ஸ் சம்ஸும் ரிப்பீட்டடா டெய்லியும் ஒரு 2 to 3 hours நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. கண்டிப்பா உங்களால மேக்ஸ்ல 25க்கு மினிமம் ஒரு 22வது உங்களால 23வது போற்ற முடியும். முழுமையான எக்ஸாம்ஸை கூட முழுமையான கொஸ்டின்ஸை கூட உங்களால அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்புறேன் கண்டிப்பா. ஏன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சம் எடுப்பாங்க, இல்ல ஸ்கூல் புக்ல இருக்க சம் எடுப்பாங்க. அப்படியே அவங்க ஓனா எடுக்கிற மாதிரி இருந்தாலும் இங்க இருக்கிற சம்முடைய டேட்டாவை மாத்துவாங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இதை நீங்க ரிப்பீட்டடா பண்ணாலே உங்களுக்கு போதுமானது, ஓகேவா? ஆனா இந்த 75 ஜிஎஸ் இருக்கும், இதுலதான் எல்லாருக்குமே மார்க் கூடுதா குறையுதா அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுடைய ஸ்கோர் எவ்வளவு பண்ண போறாங்கன்னு இருக்கு. ஏன்னா எல்லாருமே தமிழ் படிச்சிருவாங்க, மேக்ஸ் போட்டு பார்த்து ரெடி ஆயிடுவாங்க. ஆனா அந்த 75 ஜிஎஸ் அப்படிங்கிறது எதுல ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கும். இங்க பாருங்க, இது பிரிலிமினரியுடைய சிலபஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். மொத்தம் 10 யூனிட் இருக்கும், கரெக்டா? மேக்ஸோட சேர்த்து மொத்தம் 10 யூனிட் இருக்கும். இந்த 10 யூனிட் அடங்கியது தான் ஜிஎஸ், பொது அறிவுன்னு நம்ம சொல்றோம். இங்க பாருங்க, இதுல ஃபர்ஸ்ட் யூனிட் என்ன இருக்கு? அறிவியல், ஓகேவா? ரெண்டாவது யூனிட் என்ன? கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வு. மூணாவது யூனிட் என்ன இருக்கு? இந்தியாவின் புவியியல், ஜாகிரபி. நாலாவது யூனிட் ஹிஸ்டரி, இந்திய வரலாறு. இந்திய ஆட்சியல், பாலிட்டி அஞ்சாவது யூனிட். ஆறாவது யூனிட் இந்தியன் எக்கனாமிக்ஸ். ஏழாவது யூனிட் INM, இந்திய தேசிய இயக்கம். எட்டாவது யூனிட் tamilnadu டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இது யூனிட் 8 நம்ம சொல்லுவோம். யூனிட் 9னா முழுக்க முழுக்க தமிழகத்துடைய நிர்வாக வளர்ச்சி எப்படி இருந்துச்சு. ஒன்பதாவது யூனிட் அது, 10வது யூனிட் மேக்ஸ். இதான் மொத்தம் 10 யூனிட்.
ஜெனரல் ஸ்டடிஸ்க்கு அவங்க கொடுக்குற சிலபஸ். அதாவது அனதர் 100 மார்க், 100 மார்க் தமிழ் இல்லாம இன்னொரு 100 மார்க் எடுக்கிறாங்கல்ல பிரிலிமினரியில, அந்த 100 மார்க்குக்கான சிலபஸ் தான் நம்ம இதுல பார்த்தது. இதுல இந்த 10வதாக இருக்குல்ல, இந்த 10வது யூனிட் வந்து முழுக்க முழுக்க மேக்ஸ், அதுதான் டோட்டலா 25 கொஸ்டின். ஓகேவா? இது நமக்கு தெரிஞ்சதுதான். இந்த ஒரு யூனிட் இல்லாம பேலன்ஸ் இருக்கக்கூடிய 9 யூனிட்டை சேர்த்து தான் அந்த 75 கொஸ்டின் அவங்க எடுப்பாங்க. அந்த 9 யூனிட்ல இந்த கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குல்ல, இதுக்கு நீங்க தனிப்பட்ட முறையில எதுவும் படிக்கணும்னு கிடையாது. இந்த ரெண்டாவது யூனிட் இருக்குல்ல நடப்பு நிகழ்வுகள், இதுக்கு வந்து நீங்க ரொம்ப நிறைய புக்ஸ் எல்லாம் வாங்கி படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. இப்ப இருந்தே கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கவர் பண்ணீங்கனாலே அந்த டைம்ல எக்ஸாம்ல கேட்கப்படுறதை நீங்க அட்டன் பண்ணிக்கிட்டா போதும். ஏன்னா இதுல அதிகமான கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. அப்போ 10 யூனிட் ஜிஎஸ்ல 2 யூனிட் அப்படிங்கிறது தனி. என்னது? ஒண்ணு மேக்ஸ் தனி இந்த 10 யூனிட்ல, ஏன்னா அதுக்கு மட்டுமே 25 கொஸ்டின் கேட்பாங்க, அதை ஓரமா எடுத்து வைங்க. இன்னொன்னு நடப்பு நிகழ்வு, அதை பேலன்ஸ் இருக்கக்கூடிய 9 யூனிட்ல ஒண்ணு நடப்பு நிகழ்வு. நடப்பு நிகழ்வுங்கிறது நம்ம ஒண்ணு தனியா படிக்க வேண்டாம். இன்னொன்னு அதுல வந்து நிறைய 25 கொஸ்டினோ 10 15 கொஸ்டினோ வர போறது இல்லை, அதுல ஒரு 4-5 கொஸ்டின் வர வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால இதுலயும் பெருசா நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம்னா இப்ப இருந்து கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஓகேவா? அப்போ 10 யூனிட்ல ஒரு யூனிட் மேக்ஸ் போயிட்டு அதை நீங்க தனியா தான் போட்டு பார்க்கணும், அது 25 கொஸ்டின். இன்னொன்னு நடப்பு நிகழ்வு, அதை நீங்க இப்ப இருந்து நிறைய படிக்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? அப்போ பேலன்ஸ் இருக்கிறது எத்தனை யூனிட்? 8 யூனிட் தான். சரிங்களா? அப்ப இந்த 8 யூனிட் தான் நீங்க ஜிஎஸ்க்கு படிக்கணும். இந்த 8 யூனிட்ல எதை சார் ஃபர்ஸ்ட் படிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாலிட்டி தான் நீங்க படிக்கணும். இங்க இருக்கு பாருங்க, இந்திய ஆட்சியல், இந்திய ஆட்சியல் 5வது யூனிட். பேலன்ஸ் இருக்கிற 8 யூனிட்ல 5வது யூனிட்டா இருக்கக்கூடிய இந்திய ஆட்சியல், இந்தியன் பாலிட்டி, இந்த சிலபஸை தான் நீங்க ஃபர்ஸ்ட் முடிக்கணும். ரொம்ப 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 முக்கியமான ஒண்ணு. ஏன் அப்படின்னா நீங்க mains குரூப் 2க்கு போகும்போதும் பாலிட்டிக்கு தான் அதிகமான மார்க் தர்றாங்க. கிட்டத்தட்ட 60 மார்க் கிட்ட அவங்க பாலிட்டிக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ பாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். பாலிட்டி தான் உங்களுக்கு ஸ்கோரிங் ஏரியா, அதுல தான் உங்களால நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுல ஆன்சர் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்கோர் ஏறும். சார் பாலிட்டியில எங்க சார் ஆரம்பிக்கணும் அப்படிலாம் கிடையாது. பாலிட்டி அப்படிங்கிறது நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்துடைய முழு விளக்கத்தை நீங்க படிக்கிறது தான் நமக்கு பாலிட்டிங்கிற சிலபஸை நம்ம கொடுப்பாங்க. இதுல டைரக்டா எடுத்தோடனே போய் சார் இந்த ஒன்றிய நிர்வாகங்கிறது தானே சார் முக்கியமான டாபிக், இது படிச்சா போதுமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. ஏன் அப்படி படிக்காதீங்கன்னு சொல்றேன்னா, எடுத்த உடனே டைரக்டா இப்ப இந்த டாபிக் முக்கியமான டாபிக்னு இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு இதோட ஆரம்பம் இங்க இருக்கும். சோ அப்ப அதோட நாலேஜ் இல்லாம இதை படிக்கும் போது உங்களுக்கு இது புரியாது, அப்ப சுத்தமா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அப்ப பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் கரெக்டா பேசிக்ல ஜீரோல இங்க ஆரம்பிச்சு இந்த இடத்துல 100%ங்கிற இந்த கடைசி ரோமன் லெட்டர்ல வந்து நீங்க முடிச்சா மட்டும்தான் உங்களால பாலிட்டியை ஒரு கோர்வையாக படிச்சு வச்சுக்க முடியும். அதை கரெக்டா ப்ராப்பரா ஒரு நோட்டு போட்டு இங்க இருக்கிற ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர், ஏன்னா இந்திய அரசியல் அமைப்புன்னு எழுதியிருக்காங்கல்ல, இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் புத்தகம் எப்படி உருவானதுங்கிற அந்த வரலாறு தான் முழுக்க முழுக்க இந்த ஃபர்ஸ்ட் டாபிக்ல கொடுத்திருப்பாங்க.
நம்ம கான்ஸ்டிடியூஷன் புக் எப்படி உருவானுச்சுங்கிற கதை தெரிஞ்சாதான் நம்மளால இங்க இருக்கிற டாபிக் எல்லாம் மனப்பாடம் பண்ணாம புரிஞ்சுக்கிட்டு படிக்க முடியும். அதனால பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்க இடையில டைரக்டா போய் சார் இது முக்கியமான டாபிக், இது படிச்சுக்கலாமா இது படிச்சுக்கலாமான்னு கேட்டா கிடையாது. இங்க இருக்கிற ரோமன் லெட்டர்ல ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர்ல இருந்து ப்ராப்பராக நீங்க பாலிட்டியை ஆரம்பிக்கணும். இதுதான் ஜீரோ. இங்க இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா 100% கரெக்டா முடிஞ்சிடும். சோ பாலிட்டி தான் ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டிய யூனிட். அதுலயும் கரெக்டா ப்ராப்பரா ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கணும். இப்ப இந்த இந்திய அரசியலமைப்பு இருக்கு அப்படின்னா இது ஸ்கூல் புக்ல எங்க சார் இருக்கும் அப்படின்னா 10th புக்ல ஒண்ணு இருக்கும், 12th புக்ல இருக்கும். இந்த இந்திய அரசியலமைப்புங்கிற பேர்ல 6th புக்ல இருக்கும். அப்ப ஸ்கூல் புக் மட்டும் போதுமா சார்? கண்டிப்பா குரூப் 2க்கு ஸ்கூல் புக் மட்டும் பத்தாது. அப்ப அவுட் சோர்ஸ் லட்சுமிகாந்தன் புக் தான் பாலிட்டிக்கு எல்லாரும் படிப்பாங்க இங்கிலீஷுக்கு. தமிழுக்கு வந்து வெங்கடேசன் புக் படிப்பாங்க. அப்ப அந்த புக்கு ஃபுல்லா படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டா அப்படியும் கிடையாது. இப்ப இந்த இந்திய அரசியலமைப்புங்கிற டாபிக்கை ஸ்கூல் புக்ல முடிச்சிட்டீங்கன்னா இது சம்பந்தப்பட்ட அவுட் சோர்ஸை இப்ப லட்சுமிகாந்தன் புக்லயோ வெங்கடேசன் புக்லயோ எடுத்து வச்சு வேற ஏதாவது முக்கியமான சோர்ஸ் இந்த டாபிக்ல உள்ளது அங்க இருக்காங்கிறத அண்டர்லைன் பண்ணி படிச்சா போதும். மற்றபடி அந்த புத்தகத்தை முழுசா படிக்க வேண்டாம். ஏன்னா அந்த ஒரு புத்தகமே உங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய பேஜஸ், 500க்கும் மேற்பட்ட பேஜஸ் இருக்கும். அதுக்குன்னு உட்காந்து அந்த புக்கு ஃபுல்லாலாம் நீங்க படிக்கக்கூடாது. ஓகேவா? அப்போ பாலிட்டிங்கிறது பேஸ் ஸ்கூல் புக்கு தான். நீங்க ஸ்கூல் புக்லயே உங்களுக்கு 80% முடிஞ்சிடும் இந்த டாபிக்ல இந்திய அரசியலமைப்புங்கிறது. அப்ப பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 10, 15 இல்ல 20%க்காக இன்னொரு புக்கை போய் முழுமையாகலாம் படிக்கக்கூடாது. அதுல இருக்கிற முக்கியமான டேர்ம்ஸை மட்டும் தான் கலெக்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க 8 யூனிட்ல படிக்க வேண்டியது பாலிட்டி, இந்தியன் பாலிட்டி. இதுல வந்து இடையில எது சார் முக்கியமான டாபிக் எல்லாம் கிடையாது. அப்படி படிச்சீங்கன்னா நீங்க வந்து ஒரு அப்ஜெக்டிவ் எக்ஸாமுக்கு அப்படி படிச்சா ஓகே, group4 லெவல்ல. ஆனா நீங்க குரூப் 2க்கு பிரிலிமினரி mains அப்படிங்கிற எக்ஸாம்ஸ்க்குலாம் டிகிரி ஸ்டாண்டர்ட்ல படிக்கும் போது இதை நீங்க ப்ராப்பரா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் மனப்பாடம் பண்ணாம புரிஞ்சுக்கிட்டு படிச்சு வச்சா மட்டும்தான் உங்களால ஸ்கோரிங் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் இந்த யூனிட்டை படிங்க, பாலிட்டி முடிச்சிருங்க. பாலிட்டி முடிச்சோன்னா அடுத்து எந்த யூனிட் சார் படிக்கணும் அப்படின்னா இங்க இருக்கு பாருங்க, ஏழாவது யூனிட். ஏழாவது யூனிட் இந்திய தேசிய இயக்கம், INM. நான் எதுக்காக யூனிட் 8 சொல்லாம INM சொல்றேன் எடுத்த உடனே அடுத்தது வந்து அப்படின்னா இப்போ உங்களுக்கு சொல்லும் போது புரியும். யூனிட் 7 பாத்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற டாபிக் இருக்கா? இந்த இந்திய தேசிய இயக்கத்துல முழுக்க முழுக்க தேசிய மறுமலர்ச்சி, அதாவது ஐரோப்பியர்கள் வருகை, எப்படி வந்து ஐரோப்பால இருந்து இங்கிலாந்துக்காரன், டச்சுக்காரன், டேனிஷ்காரன், இவங்க எல்லாம் பிரெஞ்சுக்காரங்க எல்லாம் எப்படி நம்ம இந்திய நாட்டுக்கு முத முதலாக கடல் வழியாக வந்து இங்க பிசினஸ் பண்ண வந்து அதை தாண்டி எப்படி வந்து பிரிட்டிஷ்காரன் மட்டும் நம்மள ஆட்சி செய்ய ஆரம்பிச்சா 200க்கும் மேற்பட்ட வருஷம் பிரிட்டிஷ்காரனோட ஆட்சிக்கு உட்பட்டு இந்தியா எப்படி இருந்துச்சு, அவங்ககிட்ட இருந்து நம்ம எப்படி சுதந்திரம் வாங்கணும் அப்படிங்கிற மொத்த கதைகளும் இந்த இந்திய தேசிய இயக்கத்துல அந்த நடந்த வரலாறை அனைத்தும் கதைகளாக தொகுத்து நமக்கு கொடுத்திருப்பாங்க. அப்போ இதை நீங்க படிச்சீங்கன்னா தான் உங்களால யூனிட் 8 படிக்க முடியும். எதனால சொல்றேன் அப்படின்னா இந்த யூனிட் 7 அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்திய தேசிய இயக்கம், அதாவது இந்தியால நடந்த மொத்த சுதந்திர போராட்டத்துடைய வரலாறு எல்லாமே இதுல பதியப்பட்டிருக்கும். ஆனா யூனிட் 8 இருக்குல்ல, அதுல முழுக்க முழுக்க tamilnadu சம்பந்தப்பட்ட வரலாறு டேட்டா மட்டும்தான் இருக்கும். அதாவது தமிழ்நாட்டுடைய போராட்டம், சுதந்திர போராட்டம் இதெல்லாம் தான் இருக்கும். அப்போ இந்தியாவை நீங்க படிச்சிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட், அப்ப இந்தியாவுக்குள்ளதான் tamilnadu இருக்கு. அப்ப இந்தியாவுடைய இந்திய தேசிய இயக்கத்தை நீங்க படிக்கும் போது தமிழ்நாடுடைய வரலாறு டேட்டாவும் இதுலயே நிறைய வந்துடும். அப்ப நீங்க தனிப்பட்ட முறையில யூனிட் 8 அடுத்து படிக்கும் போது இதுல இருக்கிற டேட்டா தான் பாதி தான் அங்க வரும். அப்ப அது ரொம்ப எளிமையாக யூனிட் 8 முடிச்சிடலாம். ஏன்னா இங்கே பாருங்க, பெரியார் பேர் இருக்கா, காமராசர் பேர் இருக்கா, ராஜாஜி பேர் இருக்கா, இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள். அப்போ இந்திய தேசிய இயக்கத்துல இவங்களை படிச்சிருவீங்க, இவங்களை தான் நீங்க யூனிட் 8லயும் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ சிம்பிளா முடிஞ்சிடும். நீங்க அந்த டைம் படிக்கும்போது யூனிட் 8 படிக்கும் போது இங்க படிச்சவங்க தான் அங்கேயும் வருவாங்க. அப்ப எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டைம் தேவைப்படாது. ஓகேவா? அப்ப யூனிட் 7 படிங்க. இன்னொன்னு, நிறைய பேர் வந்து சார் ஐரோப்பியர்கள் வருகைங்கிற டாபிக் பிரிலிமினரில இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆனா mains ல ஐரோப்பியர்கள் வருகைங்கிற டாபிக் ஆட் பண்ணிட்டாங்க. அதனால ஐரோப்பியர்கள் வருகையும் இனிமே படிச்சுக்கோங்க. 8வது புக்லையும் 11வது புக்லையும் ஐரோப்பியர்கள் வருகை இருக்கும். ஓகேவா? அந்த ரெண்டு லெசன் கொடுத்திருப்பாங்க. ஐரோப்பியர் வருகை பிரிலிமினரில இல்ல, ஆனா mains சிலபஸ்ல ஐரோப்பியர் வருகை சேர்த்திருக்காங்க. பிரிலிமினரில ஐரோப்பியர் வருகை டைரக்டா கொடுக்கலனாலும் எல்லாருமே கண்டிப்பா 8th புக்ல இருக்கிற ஐரோப்பியர் வருகை படிச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் பேஸ், INM உடைய பேஸ் அதுதான். ஏன்னா INMங்கிற ஒரு சிலபஸ் படிக்கிறதுக்கு நமக்கு காரணமே அந்த ஐரோப்பியர்கள் வருகை. அவங்க நம்ம நாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. அந்த கதையை தெரிஞ்சுக்காம உங்களால இந்த டாபிக்கை கம்ப்ளீட் பண்ண முடியாது. அப்போ பாலிட்டி முடிச்சதுக்கு அப்புறம் யூனிட் 7 INM படிங்க. இதுலயும் வந்து சார் இடையில போய் முக்கியமான டாபிக் இந்த டாபிக்ல படிக்கலாமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இந்த டாபிக்கும் 0ல ஆரம்பிச்சு கடைசியில வந்து கரெக்டா 100% முடியும். ஓகேவா? இந்த டாபிக்கும் தெளிவா ஃபர்ஸ்ட்ல இருந்து படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது யூனிட் 8. இப்ப யூனிட் 7க்கு அடுத்ததான் யூனிட் 8 நீங்க படிக்கணும். இங்க இருக்கு பாத்தீங்களா யூனிட் 8, தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கம். முழுக்க முழுக்க இது தமிழ்நாட்டுடைய வரலாறு சம்பந்தப்பட்டது. அதாவது சங்க காலத்துல இருக்கக்கூடிய இலக்கிய வரலாறுல இருந்து உருவாகி, தொல்லியல் அகழாய்வுல இருந்து உருவாகி தற்போதைய tamilnadu எப்படி இருக்கு, சுதந்திர போராட்டத்துல tamilnadu எப்படி எல்லாம் கலந்துக்கிட்டாங்க, 1947 சுதந்திர போராட்டம் அதுல எவ்வளவு பங்குகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இதுல முழுக்க முழுக்க கொடுத்திருப்பாங்க. இதுல மொத்தம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த் மொத்தம் 4 ரோமன் லெட்டர் இருக்கும். மொத்தம் 4 ரோமன் லெட்டர் இருக்கா? நீங்க பாலிட்டிக்கும் யூனிட் 8க்கும் எடுத்த மாதிரி அப்படி ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் இதுல படிக்கணுமா சார்னு கேட்டா அப்படி இல்லை. ஏன்னா இந்த யூனிட் அப்படிங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் 2 ரோமன் லெட்டர் இருக்குல்ல, இது முழுக்க முழுக்க தமிழ் சம்பந்தப்பட்டது. அதாவது என்ன கேக்குறாங்க, தமிழ் சமுதாய வரலாறு, தொல்லியல் அகழாய்வு, திருக்குறள், இது எல்லாமே வித்தவுட் சோர்ஸ். அதாவது திருக்குறள் அப்படிங்கிறது 1330 திருக்குறள் தான் அங்க எது வேணாலும் கேட்பாங்க. அதுக்குன்னு உட்காந்து எல்லா திருக்குறளையும் படிக்க முடியாதுல்ல. அப்போ இந்த திருக்குறள், சங்ககால இலக்கியம் முதல் இக்காலம் வரை இலக்கிய வரலாறு, இது எல்லாமே எப்படி கேட்கறாங்க, இதெல்லாம் லிமிட்டே கிடையாது. எங்க சோர்ஸ் இருக்குன்னே தெரியாது. நம்மளா ஒரு இடத்துல உட்காந்து படிக்கலாம், பட் அது கேட்கறதும் கேட்காத அவங்க இருப்போம். இதெல்லாம் கன்ஃபார்ம் சோர்ஸ் கிடையாது. சரிங்களா? இதுல அவ்வளவான கொஸ்டினும் இருக்காது. நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த 2 ரோமன் லெட்டர்ல இருந்து அவ்வளவு கொஸ்டின் இருக்காது. ஆனா திருக்குறள் மட்டும் கேட்பாங்க. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக தினமும் ஒரு 10 திருக்குறள் படிச்சு வச்சுக்கோங்க, அது போதுமானது. அப்ப யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் எது நீங்க அதிக அழுத்தம் கொடுத்து படிக்கணும்னா இந்த third Roman letter, fourth Roman letter தான்.
இந்த ரெண்டு தான் முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு ரோமன் லெட்டர் தான் முழுக்க முழுக்க விடுதலை போராட்டத்துல தமிழ்நாட்டோட சுதந்திர போராட்ட பங்கு எப்படி இருந்துச்சு, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நம்மளோட சுதந்திர போராட்டத்துல எப்படிலாம் பங்கெடுத்துக் கொண்டார்கள், அவங்களுடைய பங்குகள் என்ன அப்படிங்கிற முழு விளக்கமும் இந்த ரெண்டு ரோமன் லெட்டர்ல தான் இருக்கும். இப்ப பாலிட்டி ஐஎன்எம்ல நான் முழுக்க முழுக்க ஆரம்பிச்சு முடிச்சிருங்கன்னு சொன்னேன். ஆனா யூனிட் 8ல அப்படி சொல்லல. இந்த ரெண்டு ரோமன் லெட்டரை தெளிவா படிங்கன்னு தான் சொல்றேன். இதுலதான் கொஸ்டின் ஏரியா இருக்கும். இன்னொன்னு, இந்த ரெண்டு ரோமன் லெட்டர் ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்த தொல்லியல் கண்டுபிடிப்பு மட்டும்தான். ஓகேவா? இந்த தொல்லியல் அகழாய்வுன்னு ஒண்ணு இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுல தொல்லியல் அகழாய்வு எங்கெங்கெல்லாம் நடந்துச்சு, தற்போது கரண்ட் அஃபேர்ஸ்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தொல்லியல் அகழாய்வு தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி தொல்லியல் அகழாய்வுங்கிறது ரொம்ப நிறைய படிக்க வேண்டாம். கரண்ட் அஃபேர்ஸ்ல இப்ப ஏதாவது ரீசெண்டா நடந்திருக்கா, அப்புறம் புக்ல என்ன சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி இந்த டாபிக்கை முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மூணாவது ரோமன் லெட்டர், நாலாவது ரோமன் லெட்டர் இதை தெளிவா படிங்க. ஸோ விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்னு ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு ரோமன் லெட்டர்ல இந்த தேர்ட் ரோமன் லெட்டர்லாம் நம்ம யூனிட் கிளாஸ் எடுத்தே போட்டிருக்கோம். சரிங்களா? நம்ம சேனல்ல போய் பாருங்க. மொத்தமா ஒரே வீடியோல கொடுத்துருப்பேன். 1700ல இருந்து 1947 வரைக்கும் ஒரே வீடியோன்னு சொல்லி நான் வீடியோ கொடுத்துருப்பேன். அது இந்த டாபிக் தான். அப்படியே இந்த ரோமன் லெட்டர் அப்படியே கொடுத்துருப்பேன். யூடியூப்ல போய் பாருங்க, இருக்கும். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்தது படிக்க வேண்டியது யூனிட் 8 பாலிட்டி படிக்கிறீங்க, யூனிட் 7 படிக்கிறீங்க, யூனிட் 8 படிக்கிறீங்க. அதுக்கப்புறம் என்ன சார் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா எக்கனாமிக்ஸ் படிங்க. நிறைய பேர் எக்கனாமிக்ஸை அவாய்ட் பண்றாங்க. எக்கனாமிக்ஸ் ரொம்ப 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 முக்கியம். அடுத்ததாக நீங்க படிக்க போறது எக்கனாமிக்ஸ். சரிங்களா? நான்காவது யூனிட் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறது இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து படிக்க வேண்டிய டாபிக் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா இங்க இருக்கு பாருங்க, ஐந்தாண்டு திட்டம், அதுக்கப்புறம் திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக். இந்த டாபிக்லாம் தான் நீங்க ரொம்ப ரொம்ப தெளிவா படிக்கணும். அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் இருக்குல்ல, இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், இதை தெளிவா படிங்க. ஏன் திரும்ப படிங்கன்னு சொல்ற, இதுதான் எக்கனாமிக்ஸ் உடைய பேஸ். சரிங்களா? அதாவது நம்ம நாட்டுடைய இந்திய பொருளாதாரம் எப்படி இருக்கும், எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவோம், இந்த ஜிடிபினா என்ன, இந்த மாதிரி கான்செப்ட்லாம் என்னங்கிற அந்த பேசிக் டீட்டெயில் எல்லாமே இதுல தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த லெசனை படிச்சிருங்க. எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்கறாங்க கேட்க மாட்டாங்கிறத தாண்டி உங்களுக்கு எக்கனாமிக்ஸை பத்தின ஒரு புரிதலை உண்டாக்குறது இந்த லைன் தான், இந்திய பொருளாதாரத்தின் இயல்பு தான். ஸோ இதை ஒரு டைம் படிச்சிருங்க. இதெல்லாம் 11th 12th cover ஆகும். அதுக்கப்புறம் ஐந்தாண்டு திட்டம், திட்டக்குழு, நிதி ஆயோக், இது படிச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி கொள்கை. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரோமன் லெட்டர் நல்லா படிங்க. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ரோமன் லெட்டர், ஏன்னா இந்த பாருங்க, பணவியல் கொள்கை, நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான நிதி பகிர்வு, சரக்கு மற்றும் சேவை வரி, இது எல்லாமே உங்களுக்கு பார்க்கறதுக்கு பெருசா இருக்குல்ல சார், இதெல்லாம் எவ்வளவு சார் படிக்கிறது, அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா அந்த சரக்கு மற்றும் சேவை வரினா என்ன அர்த்தம், ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி பத்தி நீங்க எவ்வளவு படிக்க போறீங்க, அது எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க, என்ன சட்ட திருத்தம், தற்போது அதுல என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் இருக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகபட்சமா ஒரு மணி நேரம் போதும். இது மாதிரிதான் எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸை உங்களால ஒரு நாள்ல கூட படிச்சிட முடியும். நான் சும்மா மோட்டிவேஷனுக்கு சொல்லல, உண்மையாலுமே ஒரு 10 மணி நேரம் கண்டினியூவா உட்காந்து படிக்கிறீங்க, அதாவது ஒரு நாள்ல 24 மணி நேரத்தை பிரிச்சு பிரிச்சு ஒரு 10-12 மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரே நாள்ல எக்கனாமிக்ஸை முடிச்சிடலாம். அவ்வளவுதான் எக்கனாமிக்ஸ். ஆனா அதுக்கேற்ற மாதிரி அதை கரெக்டா ஸ்கிப் பண்ணி நீங்க படிச்சிட்டீங்கன்னா ஒரே நாள்ல முடிச்சிடலாம் எக்கனாமிக்ஸ். ஓகேவா? சோ அதுக்கப்புறம் பாலிட்டி படிக்கிறீங்க. ஸோ அதுக்கப்புறம் யூனிட் 8 படிக்கிறீங்க, சாரி யூனிட் 7 படிக்கிறீங்க, ஐஎன்எம், அடுத்து யூனிட் 8 படிக்கிறீங்க, அடுத்து எக்கனாமிக்ஸ் படிக்கிறீங்க, அதுக்கு அடுத்தது இந்திய வரலாறு படிக்கிறீங்க. இங்க இருக்கா இந்தியன் ஹிஸ்டரி, இந்தியன் ஹிஸ்டரி சரிங்களா? அடுத்து இதுதான் படிக்க போறீங்க கரெக்டா? அடுத்தது இந்தியன் ஹிஸ்டரி ஓகேவா? 4வது யூனிட் ஓகேவா? அது வந்து 6 எக்கனாமிக்ஸ் 6வது யூனிட் சரிங்களா? இது 4ன்னு சொல்லியிருப்பேன். இதுதான் 4வது யூனிட், இந்தியாவின் வரலாறும் பண்பாடும், அதாவது ஹிஸ்டரி. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் இதுல இன்னும் சொல்றதுக்கே ஒண்ணும் கிடையாது. கண்ணை மூடிட்டு ஒரு ஒரு டாபிக்கா படிக்க வேண்டியது. என்னது? சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், விஜயநகரம் மற்றும் பாமினி அரசு. இந்த விஜயநகர பாமினி அரசு உங்களுக்கு குரூப் 4ல சிலபஸ்ல இருந்திருக்காது, ஆனா குரூப் 2ல படிக்கணும். அதுக்கப்புறம் தென்னிந்திய வரலாறு. இதுல நம்ம சேனலே பாத்தீங்கன்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள் வரைக்கும் நான் எடுத்து போட்டேன். இதுல இந்த மராத்தியர்கள், விஜயநகர அரசு, அப்புறம் தென்னிந்திய வரலாறு, இந்த 3 டாபிக் மட்டும் தான் ஹிஸ்டரியில நம்ம இதுல விடுபட்டிருக்கோம். மற்ற எல்லா டாபிக் ஹிஸ்டரி நானே எடுத்துட்டேன், அதையும் நான் எடுத்துறேன். ஸோ ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, புக்கை ஒரு டைம் நல்லா படிச்சிருங்க, அது உங்களுக்கு போதுமானது ஓகேவா? அப்போ ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் இந்த ரோமன் லெட்டர் தான் சார். அப்ப இதெல்லாம் என்ன சார் அப்படின்னா இதெல்லாம் எத்திக்ஸ். இதெல்லாம் நீங்க தனியா ரொம்ப அழுத்தம் கொடுத்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. இங்க இருக்கிறவங்க எல்லாம் இதுக்குள்ளேயே வந்துருவாங்க. ஏன்னா இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இந்த மன்னர்களுடைய கான்செப்டை பத்தி சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் இதுலயே அவங்களுக்குள்ளேயே வரும். நல்ல எத்திக்ஸ் வந்து நீங்க கொஞ்சம் அப்புறம் படிச்சுக்கலாங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம் சரிங்களா? சோ இங்க பாத்துக்கோங்க. அப்ப இந்த தான் ஒரு ஒரு டாபிக்கா முடிச்சிருங்க. இதுல ரொம்ப நல்லா படிக்க வேண்டியது குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள்லாம் கொஸ்டின் ஏரியா தான் ஓகேவா? சோ அடுத்தது ஹிஸ்டரி முடிச்சிடுறீங்களா? சோ ஹிஸ்டரியை முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து எந்த யூனிட்? நிறைய பேருக்கு சார் இந்த யூனிட் 9 வந்து ரொம்ப முக்கியமான யூனிட்டா சார், இது எல்லாமே அவுட் சோர்ஸா இருக்கு அப்படின்னு கேட்டா யூனிட் 9 நீங்க ரொம்ப அழுத்தம் கொடுத்து படிக்க வேண்டாம். ஏன்னா அதுல அவ்வளோ கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. அதுக்கும் காரணம் இருக்கு. ஏன்னா அது முழுக்க முழுக்க ஒரு 70% வந்து அவுட் சோர்ஸ், அதனால அதுக்கு லிமிட் சோர்ஸ் கிடையாது, என்ன சோர்ஸ் அப்படின்னு. அதனால அதுல இருந்து அவங்க கொஸ்டின் எடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த யூனிட் 9ல நம்ம கண்டிப்பா படிச்சுக்க வேண்டிய ஒரு டாபிக்னு ஒண்ணு இருக்கு. இங்க இருக்கு பாத்தீங்களா, சமூக நீதி. சமூக நீதினா இடஒதுக்கீடு வந்து எப்படி உருவானுச்சு, மத்திய அரசு இடஒதுக்கீடு, நம்மளோட மாநில அரசோட ரிசர்வேஷன், இந்த கதையை முழுக்க முழுக்க படிச்சுங்க. அதுக்கப்புறம் தமிழகத்துடைய கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள், இது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு ரோமன் நல்லா படிங்க. தமிழகத்தோட கல்வி முறைனா நம்ம தமிழ்நாட்டோட எஜுகேஷன் சிஸ்டம் இப்ப எப்படி இருக்குங்கிற முழு தகவலும் நீங்க படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தமிழக புவியியல். தமிழக புவியியல் அப்படின்னா 10th புக்ல இருக்கக்கூடிய tamilnadu புவியியல் லெசன் 2 லெசன் இருக்கும். அதை நம்ம சேனல்ல வீடியோ எடுத்து போட்டிருப்போம், அது பாருங்க. நம்ம சேனல்ல ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் அந்த 7 லெசன் 10th புக்ல இருக்கிற 7 லெசனையுமே நான் பாடமா நடத்தி போட்டுட்டேன். அந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜாகிரபி முடிஞ்சிருச்சு. அந்த வீடியோ அதிகபட்சமா ஒரு 7 மணி நேரம் 6 மணி நேரம் இருக்கும். அந்த 6 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜாகிரபி கம்ப்ளீட் ஆயிட்டுன்னு அர்த்தம். ஓகேவா? சோ அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புக்கில் போய் படிச்சீங்கன்னா முடிஞ்சு போயிடும். சோ அதுக்கப்புறம் யூனிட் 9ல சார் இது எல்லாம் படிக்கணுமா? இப்ப தமிழ்நாட்டின் மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படின்னா HDI human development இண்டெக்ஸா, அதோட ரிப்போர்ட் என்ன, கடைசியா என்ன சொல்லியிருக்காங்க, அதை முதல்ல யார் உருவாக்கி விட்டா, அவ்வளவுதான். அதிகபட்சமா அதை பத்தி அரை மணி நேரத்துல தெரிஞ்சுக்கிட்டா நீங்க போதும். சோ இந்த யூனிட் 9ல இந்த ரிசர்வேஷன், tamilnadu எஜுகேஷன் சிஸ்டம், அப்புறம் தமிழகத்துடைய புவியியல் அமைப்புகள், அதுக்கப்புறம் இந்த HDI, இது மாதிரி கரண்டா இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு, கரண்டா இருக்கக்கூடிய ஏதாவது அப்டேட்டு, அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். யூனிட் 9க்கு உங்களுக்கு பள்ளி புத்தகத்துல நிறைய சோர்ஸ் இருக்காது. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன படிக்கணும்? அதுக்கப்புறம் சயின்ஸ்.
சரிங்களா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு மார்க்கா பார்க்கும்போது ஒரு 15 கொஸ்டின் கேட்கறாங்க, ஒரு 10 கொஸ்டின் 20 கொஸ்டின் பல்கா தெரியும். ஆனா சயின்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்னன்னா, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது மூணுத்தையும் சேர்த்து அவங்க 10 15 கொஸ்டின் கேட்பாங்க. வெறும் பிசிக்ஸ்ல இருந்து மட்டும் 10 கொஸ்டின் வராது, வெறும் கெமிஸ்ட்ரியில இருந்து மட்டும் வராது, வெறும் பயாலஜில இருந்து மட்டும் வராது. அப்போ பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு டோட்டலா நீங்க புத்தகத்தை 6 to 12 படிச்சு முடிக்கணுமான்னு கேட்டா அது ரொம்ப நிறைய சோர்ஸ் இருக்கும். அதனால ரொம்ப தெளிவா செலக்டடா நீங்க சயின்ஸ் படிக்கிறது பெட்டர். சரிங்களா? அப்ப பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் ரோமன் இருக்கிறது பிசிக்ஸ் தான். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஒளி எல்லாம் இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் படிங்க. இங்க இருக்கு பாத்தீங்களா விசை, அப்புறம் வந்து இந்த மின்னியல், காந்தவியல், ஒளி, வெப்பம், அணுக்கரு இயற்பியல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் மட்டும் ஸ்கூல் புக்ல எங்கன்னு பாத்துக்கோங்க. மற்றபடி கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்க விட வேண்டாம். ஏன்னா இந்த ஒரே ஒரு ரோமன் லெட்டர் மட்டும்தான் கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், ஈஸியா படிச்சிடலாம். அதாவது டேர்ம்ஸ் வரும். ஒரு நாள் உட்காந்தீங்கன்னா இல்ல 2-3 நாள் உட்காந்தீங்கன்னா டோட்டல் கெமிஸ்ட்ரியை முடிச்சிடலாம். கெமிஸ்ட்ரி பொறுத்தவரை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஏன்னா அது இருக்கிறதே ஒரு ரோமன் லெட்டர் தான், அது ரொம்ப ஈஸியா முடிச்சிடலாம். கெமிஸ்ட்ரி ஸ்கிப் பண்ணாதீங்க. அடுத்தது பயாலஜி பொறுத்தவரைக்கும் 2 ரோமன் லெட்டர்ல வரும். பயாலஜி பொறுத்த வரைக்கும் மரபியல், இந்த இருக்கு பாத்தீங்கன்னா மரபியல் படிச்சிருங்க. அதுக்கப்புறம் உடல்நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டாபிக், இதெல்லாம் படிச்சுக்கோங்க. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 9th 10th புக்கை கம்ப்ளீட்டா முடிச்சிருங்க. 9th 10th book தான் மஸ்ட் அவங்க கொஸ்டின் கேட்கிற ஏரியா சயின்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு தனியா படிக்க கத்துக்கோங்க, அப்பதான் எளிமையாக முடிக்க முடியும். ஓகேவா? ஸோ அடுத்து சயின்ஸ் படிக்க போறீங்க. கடைசியா வேற என்ன இருக்கு? ஜாகிரபி. ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். 10th புக்ல இருக்கிற அந்த 7 லெசனை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் 12th புக்ல ஒரே ஒரு லெசன் இருக்கும் ஜாகிரபி, அது கொஞ்சம் முக்கியமானது, அது படிச்சுக்கோங்க. 10th புக்ல இருக்கிற அந்த 7 லெசனை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நல்லா படிச்சிட்டீங்கனாலே ஜாகிரபி அப்படியே ஓரமா வச்சிடலாம். அதுல உங்களுக்கு கன்ஃபார்ம் மார்க் கிடைச்சிரும். ஏன்னா அவங்க கேட்கிற கொஸ்டின் 10th புக்ல இருந்து மட்டும்தான் இப்போ வரைக்குமே கேட்டுட்டு இருக்காங்க. கடைசியா கேட்ட group4 உடைய கொஸ்டின் கூட 10th புக்ல இருந்து எடுத்த கொஸ்டின் தான். ஸோ 10th புக்ல இருக்கிற அந்த 7 லெசனை தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு போதுமானது. ஓகேவா? ஸோ இந்த ஆர்டர்ல தான் நீங்க படிக்கணும். இதுதான் prelims க்கான ஆர்டர், பிரிலிமினரிக்கான ஆர்டர். சார் இப்போ பிரிலிமினரிக்கு படிக்கும் போதே mains க்கு எப்படி சார் படிக்கிறது அதையும் சொல்லுங்கன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு விஷயத்தை கிளியர் பண்றேன். நீங்க பிரிலிமினரிக்கு படிக்கிற இந்த சிலபஸ் எல்லாமே உங்களுக்கு mains லேயும் வருது அப்படின்னா நீங்க இங்க படிக்கும் போது இது எல்லாத்தையுமே தெளிவா படிங்க. ஏன் அப்படின்னா மேக்சிமம் பிரிலிமினரியில இருக்கிற எல்லாமே mains ல இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த சயின்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க படிக்க வேண்டாம். சயின்ஸ் எல்லாம் ரொம்ப mains அளவுக்கு படிக்கணுமா அப்படின்னு கேட்டா அதை ரொம்ப அழுத்தம் கொடுத்து படிக்க வேண்டாம். புக்கில் உள்ளது மட்டும் படிச்சா போதும். சயின்ஸுக்கு போய் நான் அவுட் சோர்ஸ் படிக்கிறதுலாம் நீங்க படிக்க வேண்டாம். அப்போ mains அப்படிங்கிறது பிரிலிமினரியில் இருக்கிற பாதி சிலபஸ், அதாவது இந்தியன் பாலிட்டிலாம் அப்படியே பாத்தீங்கன்னா mains ல ஒரு ஒரு லைனா கொடுத்துருக்காங்க. அப்ப பிரிலிமினரிக்கு நீங்க படிக்கும் போது ஃபர்ஸ்ட் தெளிவா கண்டென்ட்டோட படிங்க. mains க்கு அதுவே பாதி வருது. ஸோ அந்த டைம்ல அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது இல்லாம mains ல வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா இருக்கு, இதுல வராத டாபிக் இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல அதை ஓவர் கம் பண்ணி அதை ஓவர் ரைட் பண்ணி எழுதிக்கலாம். இப்போதைக்கு பிரிலிமினரிக்கு நீங்க பாலிட்டி யூனிட் 8 பாலிட்டி படிக்கிறீங்க, அடுத்து யூனிட் 7 படிக்கிறீங்க, அடுத்து யூனிட் 8 படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து ஹிஸ்டரி படிக்கிறீங்க, எக்கனாமிக்ஸ் படிக்கிறீங்க, சயின்ஸ் படிக்கிறீங்க, ஜாகிரபி படிக்கிறீங்க. இந்த ஆர்டர்ல பிரிலிமினரி படிங்க. கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணாதீங்க, புக்கில் லைன் எடுத்து படிக்காதீங்க, நோட்ஸ் மேக் பண்ணி படிங்க, கண்டென்ட்டா புரிஞ்சுக்கிட்டு படிங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த group2 இருக்காது. கண்டிப்பா சொல்றேன், காம்படிஷன் ஹெவியா இருக்கு. ஸோ நீங்க எந்த அளவுக்கு புரிதலோட படிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு கண்டென்ட் நாலேஜோட உள்ள போக ட்ரை பண்றீங்களோ, அந்த அளவுக்கு உங்களால காம்படிஷன்ல இருந்து தப்பிச்சு உள்ள ஓடிட முடியும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு படிங்க. இனிமே வந்து ஷார்ட்கட்டு அண்டர்லைன் பண்ணி படிக்கிறேன் அப்படின்னு படிக்காதீங்க. நீங்க படிக்கிறது ஒரு டிகிரி லெவல் எக்ஸாம். தயவு செஞ்சு நீங்க group4 படிக்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருக்காதீங்க. ஏன்னா group4 வந்து அவங்க 10ஆம் வகுப்பு தரம் சொல்லிட்டு அவங்க வெளியில இருந்தெல்லாம் கொஸ்டின் எடுக்கிறாங்க. ஆனா group2ங்கிறது டிகிரி தரம்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு கொஸ்டின் ஸ்டாண்டர்டா இருக்கும்னு பாருங்க. நீங்க 2Aங்கிற mains எழுதினாலுமே அங்க 200 அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ங்கிறதும் புக்ல இருந்து அவங்க மெஜாரிட்டி எடுக்க மாட்டாங்க. அப்ப அவுட் சோர்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்ப டிகிரி லெவல்ல நீங்க ஸ்டாண்டர்டா படிச்சா மட்டும்தான் உங்களால உள்ள போக முடியும். ஸோ ஷார்ட்கட்டு அப்புறம் இந்த லைன் பை லைனா வந்து அண்டர்லைன் பண்ணி படிக்கிறேன் அப்படிங்கிற மனப்பாடம் பண்றதை தயவு செஞ்சு விட்டுருங்க. அது group2க்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாமுக்கு வேலைக்கு ஆகாது. புரிஞ்சுக்கிட்டு படிங்க. கண்டென்ட்டை புரிஞ்சுக்காம படிச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நான் சொன்ன ஆர்டர்ல படிங்க, ஓகேவா? நானும் கண்டிப்பா யூடியூப்ல group2க்காக ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்றேன். கொஞ்சம் ஒர்க் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா ஒரு 1 வீக்ல நான் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி யூடியூப்லயும் ஏதாவது ஒரு வீடியோ எடுப்பேன், ஓகேவா? சார் இந்த ஸ்டடி பிளான் ஒன்று சொன்னீங்க, அது சார் அப்படின்னு கேட்டா ஒரு விஷயத்த நான் இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அந்த ஒரு விஷயம் அப்படின்னா, ஸ்டடி பிளான் நிறைய பேர் கேட்பீங்க, ஓகேவா? இப்போ ஒரு 100 நாளுக்கு நான் ஒரு ஸ்டடி பிளான் உங்கள்கிட்ட உங்களுக்கு போட்டு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 100 நாளைக்கு ஸ்டடி பிளான் போட்டு தந்தேன்னு வச்சுங்க. கண்டிப்பா உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அந்த 100 நாளும் கரெக்டா அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு அதுல இருக்கிற ஆர்டர் படி நம்ம படிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஒரு 10 நாள் அதிகபட்சமா பண்ணுவீங்க, இன்ஸ்டன்டா இருக்கு அதுன்னு சூட்டோட சூடா கொஞ்ச நேரம் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் அந்த கவனத்தை அதில் கொடுக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அதை உங்களை கண்டுக்க யாருமே இருக்க மாட்டாங்க, அதை நீங்க படிச்சீங்களான்னு கேட்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் அப்படியே விட்டுருவீங்க. அப்ப நான் ஸ்டடி பிளானுக்கு என்ன சிரம சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஒரு 10 நாளைக்கு ஒரு ஸ்டடி பிளான் நீங்க போடுங்க, சரிங்களா? ஒரு 10 நாள், ஃபர்ஸ்ட் 10 நாள் இல்ல 1 வீக் இல்ல ஒரு 7 நாள், சரிங்களா? ஒரு ஸ்டடி பிளான். இந்த ஸ்டடி பிளான் எப்படி இருக்கணும்னா கண்டிப்பா தமிழ் ஏதாவது ஒரு புக் வரணும், ஜிஎஸ்ல ஏதாவது ஒரு யூனிட் வரணும், மேக்ஸ்ல ஏதாவது ஒரு டாபிக் வரணும், சரிங்களா? இப்படிதான் உங்களுடைய ஒரு வாரத்துக்கான ஸ்டடி பிளான் இருக்கணும். உங்களுடைய ஒரு வாரத்துக்கு ஒரு ஸ்டடி பிளான் போடுறீங்க அப்படின்னா ஸ்டடி பிளான் எப்படி இருக்கணும்னு சொல்றேன். இப்போ 10th book Tamil இருக்கலாம், ஓகேவா? ஒரு பக்கம் அது. இன்னொன்னு ஜிஎஸ்ல பாலிட்டி, மேக்ஸ்ல டைம் ஒன்று இருக்குன்னு ஒரு டாபிக். இந்த மூணுத்தையும் இந்த வாரத்துக்கான டார்கெட்டா வச்சுக்கணும். ஸோ அந்த வாரத்துல அந்த மூணுத்தையும் முடிச்சிட்டீங்கனாலே நீங்க உங்களை செலிப்ரேட் பண்ணிட்டு அடுத்த வாரத்துக்கு இன்னொரு டார்கெட். அதே மாதிரி இப்ப 10th book Tamil வந்து இந்த வாரத்துல வச்சீங்களா, அடுத்த வாரத்தை வந்து 9th book Tamil, அப்படியே வந்து ஜிஎஸ் வந்து பாலிட்டி வச்சிட்டீங்களா, அப்ப யூனிட் 8 அடுத்த வாரம், மேக்ஸ் டைம் இருக்கு முடிஞ்சிட்டா எல்சிஎம். அப்ப ஒரு வாரத்துக்கு ஒரு தமிழ்ல ஒரு புக்கு, ஜிஎஸ்ல ஒரு யூனிட், மேக்ஸ்ல ஒரு டாபிக், இப்படி ஒரு ஒரு வாரத்துக்கும் உள்ள கொண்டு வாங்க. அதிகபட்சமா 5 வாரத்துல நீங்க எல்லாத்தையும் முக்கியமானதை முடிச்சிருவீங்க. ஏன் அப்படின்னா 5 வாரத்திலேயே நீங்க 5 யூனிட் ஜிஎஸ் முடிச்சிருப்பீங்க, முக்கியமானது எல்லாமே. 5 புக்கு தமிழ், அதாவது 6வதுல இருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழை நல்லா கரைச்சு குடிச்சிருவீங்க. அப்புறம் மேக்ஸ்ல 5 டாபிக் முக்கியமான டைம் அண்ட் ஒர்க், எல்சிஎம், அப்புறம் 5 டாபிக் தான் முக்கியம். அந்த 5 டாபிக் அப்ப கிட்டத்தட்ட 200 கொஸ்டின்ல நீங்க ஒரு 140 கொஸ்டின் கிட்ட அதுலயே ரெடி ஆயிடுவீங்க. 130 140 கொஸ்டினுக்கு ரெடி ஆயிடுவீங்க. ஸோ கண்டிப்பா ஒரு வாரத்துக்கு ஒரு பிளானர் போடுங்க. அந்த ஒரு வாரம் எதனால சொல்றேன் அப்படின்னா, நீங்க 100 நாள்னு ஒரு பிளானை நான் இப்ப போட்டு உங்கள்ட்ட கொடுத்தாலும் அதை டவுன்லோட் கூட நீங்க பண்ண மாட்டீங்க. சும்மா டவுன்லோட் பண்ணி மொபைல வச்சுக்கிட்டு அதெல்லாம் நீங்க 100 நாள் ஃபாலோவே பண்ண மாட்டீங்க. சரிங்களா? இதுதான் யதார்த்தம். அதை வேணா உங்க மனசை தொட்டு நீங்க உங்க மனசுக்கிட்டே கேட்டுக்கோங்க. 100 நாள் இது வரைக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து ஒன்னு ஒன்னா கம்ப்ளீட் பண்ணுவோம். கண்டிப்பா யாராவது இருந்திருப்பீங்க, ஆனா மெஜாரிட்டியான ஸ்டூடெண்ட் அதை பண்ண மாட்டாங்க. அப்ப ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, ஒரு லாங் டைம் ப்ராசஸ், அதாவது இன்னும் 100 நாள் இதை ஃபாலோ பண்ணாதான் நமக்கு இது ரிசல்ட் தெரியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கிறதுனால நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு ஸ்டடி பிளான், இல்ல ஒரு 10 நாளைக்கு ஒரு ஸ்டடி பிளான் போட்டு அந்த 10 நாள்ல தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் மூணுத்தையுமே உள்ள கொண்டு வந்து அந்த 10 நாள் அதை நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க உங்களை செலிப்ரேட் பண்ணலாம். 10 நாள் நம்ம முடிச்சிட்டோம்பா, ஒரு தமிழ் முடிச்சிட்டோம், ஜிஎஸ்ல ஒரு யூனிட் முடிச்சிட்டோம், மேக்ஸ்ல ஒரு டாபிக் முடிச்சிட்டோம், சூப்பர், நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அந்த கான்பிடென்ட் அதுக்கு அடுத்த வாரம் இன்னொரு விஷயத்தை படிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு வாரமும் ஒரு டார்கெட்டை வச்சு அதை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களை நீங்களே செலிப்ரேட் பண்ணிக்கலாம், நீங்களே மோட்டிவேட் ஆகிக்கலாம். நம்ம இந்த வாரம் முடிச்சிட்டோம், இந்த வாரம் முடிச்சிட்டோம். ஏன்னா ஷார்ட் டைம்ல உங்களால வந்து அதை ஃபீல் பண்ண முடியும். வெறும் 7 நாள்ல நீங்க அதை முடிச்சிட்டீங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைச்சதுனால அடுத்த ஒரு 7 நாள் இன்னும் அதிகமா உங்களால ஓட முடியும். ஆனா அந்த 100 நாள் 70 நாள்ங்கிறது ஏன் கஷ்டமா இருக்கும்னா, என்னைக்கோ வரப்போகுது, என்னைக்கோ வரப்போகுதுங்கிற ஃபீல் தான் இருக்கும். இப்ப எங்க முடிய போகுது, அதான் இன்னும் 70 நாள் இருக்கே, பொறுமையா படிச்சுக்கலாங்கிற எண்ணம் வந்துடும். அதனால தயவு செஞ்சு ஒரு வாரம், இப்ப இந்த வாரம் அடுத்த வாரம் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா தமிழ் 10th book எடுத்துக்கோங்க. 10th book, புது புக்கு, பழைய புக்கு, 2 புக்கையும் எடுத்துக்கோங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பாலிட்டி எடுத்துக்கோங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டைம் ஒன்று இருக்குன்னு ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. இந்த மூணுத்தையும் அடுத்த வாரத்துக்கு ஒரு டார்கெட்டா வச்சு படிங்க. அடுத்த வாரத்துக்குள்ள முடிக்கணுங்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்க. முடிச்சிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இதை வச்சே நீங்க ஒரு ஒரு வாரமும் எல்லாத்தையும் முடிச்சிடலாம். இன்னும் 3 மாசம் இருக்கு, கவலைப்படாதீங்க. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அதிகபட்சமா 2 மாசத்துல சிலபஸ் முடிச்சிடலாம். சரிங்களா? அவ்வளவுதான் சிலபஸ் இருக்கு. உண்மையை சொல்ல போனா தெளிவா நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா 2 மாசத்துல முடிச்சிடலாம். ஓகேவா? சோ அதை நான் பார்த்துட்டு சொல்றேன். சோ இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு கிளாரிபிகேஷன் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். வேற ஏதாவது உங்களுக்கு ஐடியா வேணும், இல்ல சார் இதுல குழப்பமா இருக்குன்னா சொல்லுங்க, நான் அதுல அடுத்து என்னென்ன வீடியோ பார்த்துட்டு போடுறேன். ஸோ அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.